இன்னைக்கு மதுரை மேற்கு தொகுதி 6ஆம் பகுதியில் 20வது வார்டில் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க கழகத்தினுடைய 53வது ஆண்டு விழாவை ஊட்டி இன்றைக்கு 20வது வார்டு கழகத்தை 20வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நாகஜோதி சித்தன் அவர்களும் இந்த வட்டத்துடைய செயலாளர் தம்பி சுந்தர்ராஜ் அவர்களும் மற்றும் இந்த பையனுடைய கழக முன்னோடிகள் முன்னிலையில் இன்றைக்கு கழக கொடியினை மாநகர் மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள் இன்றைக்கு வந்திருந்து ஏற்றிருக்கோம். இந்த நேரத்தில் இங்கே பெருமையாக சொல்லிக்கொள்வது, இந்த விளாங்குடி 20வது வார்டில் மட்டும் கடந்த ஆண்டு மட்டும் சட்டமன்ற நிதியில் சொக்கநாதபுரம் 1வது தெருவில் 12 லட்சத்தில் கலையரங்கு அமைத்து கொடுத்துருக்கிறோம். காரல் மார்க்ஸ் வீதி அங்கன்வாடி மையம் 12 லட்சம் ரூபாயில் அமைத்து கொடுத்துருக்குறோம். காரல் மார்க்ஸ் வீதியில் நியாய விலைக்கடை ஒன்று 10 லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்துருக்குறோம். காமாட்சிபுரம் நகர் 5வது தெருவில் நியாய விலைக்கடை 12 லட்சம் ரூபாயில், சொக்கநாதபுரம் 1வது தெருவில் மேற்கூரை செட்டு அமைத்து கொடுத்துருக்குறோம். பழைய விளாங்குடியில் 6 லட்சம் ரூபாயில் போர் போட்டு கொடுத்துருக்கோம். போர்வெல் தண்ணி தொட்டியோடு. பாரதியார் நகரில் போர்வெல் 6 லட்சம் ரூபாயில் அமைத்து கொடுத்துருக்குறோம். காமாட்சி நகரில் போர்வெல் 6 லட்சம் ரூபாயில் அமைத்து கொடுத்துருக்குறோம். மேற்கண்ட பணி இந்த 6வது வார்டில் 20வது வார்டுக்கு மட்டும் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியை மிகப்பெரிய போராட்டத்துக்கு இணங்க நடத்தியிருக்கோம். என்னன்னு கேட்க மாட்டீங்களா? என்னன்னு கேளுங்க. இது என்னன்னா, இப்போ நான் இங்கேருந்து போனேன் கொடியேற்றிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது கூட பாருங்கள், யாருக்கும் இடையூறு இல்லாமல் பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க 53 அடி கொடிமரத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. 10 நாட்களுக்கு முன்பாகவே இந்த வட்டக்கழகத்தின் சார்பாக பகுதி செயலாளர் காவல்துறையுடைய அனுமதி கேட்டுட்டார். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் பகுதி செயலாளரையும் வார்டு செயலாளரையும் மிரட்டுகின்ற வகையில் போலீஸ் துறை மிரட்டுகின்ற பாணியில் நீங்கள் கொடியேற்றினீர்களானால் உங்களை பிடித்து உள்ளே தள்ளிவிடுவோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள். இந்த மிரட்டுகிறது வைக்கிறது எல்லாம் கழக தொண்டர்கள் அதிமுக காரன்ற பப்பு வேகாது. இந்த மாதிரி காவல்துறையெல்லாம் நாங்கள் எத்தனை முறை 53 ஆண்டுகள் ஆட்சியில் கருணாநிதி காலத்திலிருந்து பார்த்துட்டு வர்ற காவல்துறை தான் அந்த காவல்துறை. அடக்குமுறையெல்லாம் சந்தித்து வந்தது தான் அந்த காவல்துறை. நாங்கள் பார்த்து வந்தது தான். 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். காவல்துறை கண்ணியமிக்க காவல்துறையாக நடத்திருக்கிறோம். நாங்களும் எங்கள் புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் சரி, காவல்துறையின் உடைய செயல்பாட்டில் கழக தொண்டர்கள் யாரும் இடையூறு செய்யக்கூடாது, நிர்வாகிகள் யாரும் குறுக்கீடு பண்ணக்கூடாது, சட்டத்துக்கு புறம்பாக யாரும் நடக்கக்கூடாது. அப்படி இப்போ புறம்பாக நடக்கிறவர்கள் யாராவது நீங்கள் அவர்கள் பரிந்துரை பண்ணிவர்களானால் கழகத்திலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று ஒரு மறைமுகமாக எங்களுக்கு சட்டத்தை பிறப்பித்தார்கள். நானே 10 வருஷம் அமைச்சர், ஒரு காவல்துறை கூட சட்டத்துக்கு புறம்பாக இதுவரைக்கும் சரி, இப்போ எதிர்கட்சியாக 3.5 வருஷம் இருக்கும், சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறை இடத்துல எந்த வகையிலும் நாங்கள் தலையிடுவதே கிடையாது. காவல்துறை அதனுடைய நடவடிக்கையை எடுக்கட்டும் அப்படின்னு சில பல நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரி அனுமதி கேட்டு தான் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டத்துக்கு தான் அங்கே இருக்கிற காவல்துறை இன்ஸ்பெக்டர், ஆய்வாளர், துணை ஆய்வாளர், அப்புறம் IS, அப்புறம் கமிஷனரை பார்ப்போம். இதுதான் நடந்த நடைமுறையில் இருக்கிறது. எங்களை போய் இந்த காவல்துறை மிரட்டுகிறது என்றால் என்ன நியாயம்? எங்க 53 அடியில் ஏற்றுனா என்ன காவல்துறைக்கு என்ன வந்துட போகுது? எங்க இன்னைக்கு நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக கேவலமாக இருக்குது. நேற்றைக்கு முந்தினம் நம்ம தபால் தந்தி நகரில் ஒரு பொண்ணு வாக்கிங் போகிறோம், காலையில் வயதுக்கு வந்த பெண்ணுங்க கீழே தடவிட்டு போகிறான் ஒரு, அது வீடியோலேயே வந்திருக்கு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காவல்துறை எவ்வளோ தூரம் மோசமாக இருக்குன்னு, தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு மோசமான நிலையில் இது வந்து வந்து என்னன்னா ஐசியூவில் இருக்குது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு ஆசிரியரை அந்த பணியாற்றுகிற அந்த பள்ளிக்குள்ளேயே சென்று கொண்டு குத்தி கொலை செய்கிறான். வழக்கறிஞரை கோர்ட்டு முன்னாலேயே வச்சு வெட்டுறாங்க.
இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல மோசமான சம்பவங்கள். உயர் நீதிமன்றம் பல முறை இந்த அரசாங்கத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மது விலக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் தாராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட ஒரு முதலமைச்சர் அந்த துறையை கவனிக்கிறார். கொஞ்சம் கூட காவல்துறைக்கு வெக்கம், மான ரோஷம் எதுவுமே இல்லை. ஆனா எதிர்கட்சி கொடியேற்றுறத மட்டும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்களாம். இதுல ஏங்க இத்தனை லைன் போகுது, இந்த லைன் போற இடத்துல நாங்க மக்களுடைய நலனுக்காக இங்க கொடியேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் கொடியேற்றுறோம், யாருக்குமே இடையில் இல்லாத இடத்துல. அதுக்கு மதுரை காவல்துறை எங்களை இது பண்றாங்க. மதுரையை கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்களா? ஆணையாளர் வளம் வந்திருக்காரா? என்ன இங்க மதுரையை சட்ட ஒழுங்கு இதாக பாதுகாக்கிட்டு இருக்காங்க? சித்திரை திருவிழால ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்க முடியல. அணிந்து போக நகையெல்லாம் இப்போ வரவங்க கொண்டு விட்டு அணிந்து திரும்ப நகையோடு திரும்ப முடியல. ஒரு சிபிஐ அதிகாரியினுடைய தாயாருக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு காவல்துறை தான் மதுரையில் இருக்க காவல்துறை. எங்களை போய் அடக்கம் ஒடுக்கணும்னு நினைச்சா என்ன நியாயம்? சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நான் சொல்லிக் கொள்கிறேன், நாங்க சட்டத்துக்கு புறம்பாக போறவர்கள் கிடையாது, கண்ணியமிக்கவர்கள். எங்க ஆட்சியில தான் காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டு இணையான காவல்துறையாக இன்னைக்கு இருக்கிற மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி முதல் நிதிநிலை அறிக்கையிலேயே 10 ஆண்டுகள் கள்ளச்சாராயமே இல்லை தமிழ்நாட்டில் அவரே சர்டிபிகேட் கொடுத்திருக்கார். அவர் பேசல, அந்த இதுலயே இருக்கு, ரிக்கார்ட்லயே இருக்கு. உங்க ஆட்சியில எத்தனை தடவை கள்ளச்சாராயம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றமே சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டான். இங்க இருக்க காவல்துறையெல்லாம் முக்காடு போட்டுட்டு போகிறதா? ஐயா, உங்க முன்னாலதான் இன்னைக்கு உயர் நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. மாண்புமிகு நீதியரசரே சொல்லிட்டாரு, இந்த விசாரணை சரியில்லை, கூப்பிடும் தூரத்தில் காவல்துறை இருக்கிறது, காவல் நிலையம் இருக்குது, எஸ்பி அலுவலகமே இருக்கு. அங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னா காவல்துறையினுடைய துணையுடைய அனுமதி இல்லாம, துணை இல்லாம இது விற்க முடியாது.
மெத்தனால் பல மாநிலங்களிலிருந்து வருகிறது என்பது அங்கே வந்து கலக்கி விற்றுருக்காங்க. அப்படிப்பட்ட மெத்தனால இதுவரைக்கும் இவங்க கண்டுபிடிக்கல. விழுப்புரத்தில் நடந்த போன ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த 25 பேர் இறந்து போயிட்டாங்க. இதில் 69 பேர் இறந்துருக்காங்க. இதே சிபிஐ விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்களே, என்ன சொல்றீங்க? என்னப்பா நான் சொல்றது,
சார் நம்ம இவ்வளவு
விசாரிக்கணும்னு சொன்ன பிறகு இந்த காவல்துறை எங்களுக்கு கொடியேற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீ ஏட்டி இப்படி ஏதாவது சொன்ன அப்புறம் இங்கே என்ன ஊடகத்தில் நிருபரை இது பண்ணாங்க வச்சாங்கன்னு சொல்லக்கூடாது.
சார் கேள்விதான் கேட்க போறேன்.
கேட்கறது கேள்வி கேட்கறது நியாயமான கேள்வியா, இது தொடர்பான கேள்வியா கேட்கணும்.
இது தொடர்பான கேள்விதான் சார், எப்பயுமே நியாயமான கேள்விதான் சார் நான் கேட்பேன்.
கேள்வி கேளுங்க. கேளுங்க, நீ நியாயமான கேள்வி.
அதாவது நீதிமன்றமே வந்து எங்களை பாராட்டி இருக்குன்னு சொல்லி சொல்றாரு RS Bharathi.
எந்த RS Bharathi இப்ப அதே என்ன எந்த இதுல பாராட்டி இருக்காங்க? எந்த இதுல பாராட்டி இருக்காங்க?
89% மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க அப்படின்றாரு RS Bharathi.
ஏங்க, எந்த நீதிமன்றமும் பாராட்டல. 89% மக்கள் இவங்க பக்கம் இருக்காங்கன்னா தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கப்பா. இது வந்து என்ன மராத்தான் ரேஸ் மாதிரி, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இப்பவே தேர்தல் பணியை முடிக்கிட்டாரு. யாரு? முதலமைச்சர். எந்த முகத்தை வச்சு இவங்க போய் ஓட்டு கேட்பாங்க, தேர்தல் பணி ஆற்றுவாங்க திமுக காரங்க? திமுக காரங்களாம் புழங்கி மனம் புழங்கி போயிட்டு இருக்காங்க தம்பி, மனம் புழுகி போயிருக்காங்க. இந்த மக்கள்கிட்ட போய் எப்படி சொல்லி ஓட்டு கேட்கிற? விலைவாசி பல பல மடங்கு ஏறி போச்சு, அனைத்து விலைவாசி ஏறி போச்சு, சட்ட ஒழுங்கு மோசமா போச்சு. இன்னைக்கு மிட்டாய் வடிவில் பார்த்தீங்கன்னா நேற்று கூட எடுத்து போட்டிருக்காங்க. மிட்டாய் வடிவில், அதாவது பட்டன் வடிவில் போதைப் பொருள் வருதுங்க. அப்புறம் என்னடான்னா ஒரு இடத்துல பார்த்தோன்னா என்ன கூகுளிப்பா, கூலிப்பு கூலிப்பு, அது கூட தெரிய மாட்டேதுப்பா.
கூலி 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 கூலி.
அது சாப்பிட்டு வந்ததுனால மாணவர்கள்லாம் அதிக போக ஆசிரியர்களோட சண்டை போடுறாங்கன்ற ஒரு ஆய்வு பண்றாங்க. இந்த அளவுக்கு மோசமா இருக்கு சட்ட ஒழுங்கு. இதுல அண்ணன் RS Bharathi, அப்புறம் இளங்கோ வேற அவர் சொல்றார் சப்பக்கட்டு. இன்னைக்கு என்னன்னா நம்ம சட்டத்துறை அமைச்சர் மூடி மறைக்க பார்க்கிறார். இது நாங்க மேல்முறையீடு செய்வோம். என்ன மேல்முறையீடு செய்ய போற? எவ்வளவு அசிங்கம் இந்த ஆட்சிக்கு. ஆட்சி வந்ததுல இருந்தே இந்த ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியலே இல்லை. உண்மையான விடியல் கிடைக்கணும்டா இந்த ஆட்சியை விரைவா வீட்டுக்கு அனுப்பணும். அந்த நிலையில இருக்காங்க. அந்த விரைவா அனுப்புற பணியை எங்க எடப்பாடியார் கையில எடுத்துட்டார்.
ஆனா ஆனா திமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியில குற்றங்கள் குறைவுதான்.
எம்ஜிஆரை விட சார்
அதனால அதை பத்தி பேச எடப்பாடியாருக்கு தகுதி இல்லைன்னு RS Bharathi இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
நாங்க என்னப்பா சட்ட ஒழுங்கு இங்க அதில் ஆட்சியில் நான் கேட்கறது RS Bharathi அண்ணன், என்னை காட்டில் மூத்தவர் அண்ணன் RS Bharathi அண்ணன், எங்கள் காலத்தில் கஞ்சா இது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்களா?
2 தடவை கள்ளச்சாராங்க இந்த மாதிரி இறந்துருக்காங்களா? எங்கள் அரசு பிடிக்காம இருந்திருக்கா? மோசமான சட்ட ஒழுங்கு நடந்திருக்கா? என்னன்னே நடந்துச்சு? அண்ணே சும்மா சொல்லுனே, ஆர்எஸ் பாரதி என்ன உண்மையே சொல்லுனே, சும்மா ஊதுகோளாவே இருக்கக்கூடாது. நீ எல்லாம் திராவிட இயக்கத்தில் பாரம்பரியமாக வந்தது. இன்னைக்கு மோசமான சட்ட ஒழுங்கு போயிடுச்சு. ஆர்எஸ் பாரதி என்ன சொல்றாரு? அவர் ஏதோ பேசணுன்றக்கா பேசுறாரப்பா, அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட கூடாது. என்ன சொல்றீங்க? அவர் ஏதோ அங்கே இருக்கிறோம், இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது சொல்லணும்ல அப்படின்னு சொல்றாரு.
சார், எம்ஜிஆர் சாரை விட முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து வருடா முதலமைச்சராக வர வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா?
வேற எதுவும் இருக்கா?
நேரு சொல்லியிருக்காரு.
எப்ப எல்லாரும் அவங்க தான் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்களா? ஏய் மக்கள் சொல்லணும்ப்பா, தானே தன்னை பத்தி பெருமையா படக்கூடாது. இப்ப நானே செல்லூர் ராஜு தான் பெருமையான, எனக்கு இருக்க செல்வாக்கு போறப்ப அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. என்னை பார்த்து தாய்மார்கள் சொல்லணும், நீங்க சொல்லணும், எங்க அண்ணன் சொல்லணும், எங்க பொதுச் செயலாளர் சொல்லணும். அப்படி சொன்னா தான்ப்பா இவங்களா தான் பேசிக்கிறாங்க. இதை காட்டிலும் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஒரு கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்றார். சொல்லிட்டாரே நேத்து உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் சொல்லிட்டாரே. ஏங்க நான் கேட்கிறேன் ஒன்னே ஒன்று, நான் அதுக்காக கஸ்தூரி ஆதரிக்கிறேன், அவர் எந்த கட்சி அப்படின்றதுக்கெல்லாம் அவர் சொன்னதுக்கெல்லாம் கருத்துக்கு வரல. ஒரு நடிகையும்பா, ஒரு நடிகை, திரைப்பட நடிகை, அவருடைய பையன் 12 வயசு, சதை, அந்த சதை போட்டு அந்த சதையினுடைய இழப்பு, அதாவது என்ன ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட பையன். அவனை அந்த பொண்ணு தான் பாதுகாக்கணும், தொடர்ந்து கவனிக்கணும். அப்படிப்பட்ட அந்த பையனை கவனிக்கிற பொண்ணு அது ஒரு நடிகையாக இருந்தாலும் எல்லாரும் பேசுகிறாங்க. நம்ம இவங்க திமுக பேசாத பேச்சா எல்லாரும் பேசுகிறாங்க, அவங்களும் பேசியிருப்பாங்க. பேசுனதுக்கெல்லாம் நான் வரல. அதுக்கு எதுக்காக இவங்க இவ்வளோ ரோசப்படுறாங்கன்றதுக்கெல்லாம் நான் வரல. ஏன்னா இவங்க இப்போ ஒரு காலத்தில் அங்கேருந்து வந்தவங்க அப்படின்றக்காக அந்ததுக்காக சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு, அந்த நடிகையை பிடிக்கிறதுக்கு 2 காவல்துறை படை அமைச்சிருக்காங்க. காவல் தனிப்படை. என்னங்க சொல்லுங்கண்ணா, எடுத்து கொடுங்க. அவ எடுத்து கொடுக்கணும்ல. நீங்க தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்காங்க. டெல்லியில இருந்தார், அங்க இருந்தார், இங்க இருந்தாங்க. ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிக்கிங்க. நான் கேட்கறது இந்த அரசாங்கத்திட்ட, செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ள போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு. ஆமாம், ஒரு வருஷத்துக்கு, ஆமாண்ணா, ஆமாம், ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் தம்பியை பிடிக்க முடியலையே.
ஏங்க அவர் தம்பியை பிடிக்க முடியுதா இந்த காவல்துறையினால? நீ என்னப்பா பேசுறீங்க இந்த காவல்துறைய? இனி முதலமைச்சர் கீழே இருக்கு, ஏன் பேசவா? எனக்கு சொல்லணுமா? நீ சொல்லணுமாப்பா? எதுவும் இதுக்கு மேலே என்னத்த சொல்றதுன்னு நினைக்கிறீங்க? ஆக கூட இந்த அரசாங்கத்தை மாற்றன்றதுல மக்கள் முடிவாக இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. என்னைக்கு எத்தனை நாளைக்கு முன்னால் ஆரம்பித்தாலும் சரி, தேர்தல் பணி ஆரம்பித்தாலும் இந்த வர்ற தேர்தலில் திமுகவே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, திமுகவோட சேர்ற கட்சியும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது எவ்வளோ என்ன பேரம் பேசி திமுக கூட்டணியில் அவங்கள வச்சுக்கிட்டாலும் சரி, அவங்களோட ஆற்றுல ஏன்னா ஆற்றுல அள்ளிட்டு போகும்போது, ஆற்றுல இழுத்துட்டு போகும்போது எல்லாரையும் தானே இழுத்துட்டு போங்க, அவங்களையும் இழுத்துட்டு போயிடும்.
ஆனா இந்த விஜய் வந்து கூட்டணி இல்ல, அதிமுக கூட்டணி இல்லைன்னு திட்டவட்டமா வந்து மறுத்த மாதிரி பேசியிருக்கிறார்.
தமிழ்நாட்டுல எத்தனை
சமூக வலைதளத்துல தவெக விசஸ் அதிமுகன்னு பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல வந்து அவர் வந்து அப்படி ஒரு கூட்டணியே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறது?
எங்க பொதுச் செயலாளர் கூட்டணி இருக்குன்னு சொன்னாரா? இல்லை தம்பி சரிங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல, சமூக வலைதளத்துல ஆதரவா போனாங்களே.
சமூக வலைத்தளத்தில் 1000 பேசுவாங்க தம்பி. எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரா? தம்பி விஜய் சொன்னாரா கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரா?
இல்ல, விஜய் குறித்து எதுவும் பேச வேணாம்.
நான் கேட்கிறேன் உங்க நீங்க தான் கேள்வி கேட்டீங்க, நான் கேட்கறது இந்த ரெண்டுக்கு பதில் சொல்லுங்க. விஜய் சொன்னாரா ஏற்கனவே கூட்டணி இருக்குன்னு சொன்னாரா? வர்ற தேர்தலில் கூட்டணின்னு அறிவிச்சுட்டு இப்போ இல்லைன்னு சொன்னாரா? அவங்க கட்சியை விளக்குறாங்க. நானே ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். பல முறை உங்க ஊடகங்களை சந்திக்கும் போது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுக்கு சந்தோஷம். ஒரு இளைஞர் தமிழ்நாட்டில் ஒரு இளைஞர், அவர் ஏற்கனவே புரட்சி தலைவர் செஞ்ச மாதிரி ஒரு சில காரியங்கள் தான் செய்கிறார். புரட்சி தலைவரோடு ஈடுபடுத்தி இல்லை, அந்த இருக்கிற குணமாச்சு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற நடிகர்ல இல்லாத குணம் அவருக்கு இருந்துச்சு, இருக்கு. அதனால பாராட்டுறோம். அவர் அரசியல் இயக்கம் வர்றதோ தொடங்குறதுல எங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கோம். இது மாதிரி தானே ஒழிய நீங்களா ஊடகங்களை பேசுனாங்க, சமூக வலைத்தளம் பேசுனாங்கன்னா 1000 பேர் பேசுவான், 1000 இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
ஆனா
திருமாவளவன் இப்ப கொஞ்ச நாளா பார்த்தா ஆதவ அர்ஜுனா சொன்னதுல இருந்து அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன இப்ப நேத்தே ஆதவ அர்ஜுனா சொல்லியிருக்காரு. இவரை பார்க்கும்போது ஒன்று சொல்றாரு, முதலமைச்சரை பார்க்கும்போது. அப்ப முதலமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு மந்திரம் இருக்கப்பா, ஏதோ சக்தி இருக்கோ, திருமாவளவனுக்கு அவருக்கு இணைக்க முடியாத ஏதோ ஒரு பிணைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி பேசுறாரு. திருமாவளவனுடைய இதை வந்து கேரக்டர் வந்து கொஞ்சம் இந்த தங்கத்தில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சகோதரன் நான் மறைப்பிறது, நான் சகோதரர் எப்பவுமே திருமாவளவனை ஒரு போர்க்குணம் மிக்கவர், எடுத்ததால் பின் வைக்காதவர், முன்னெடுத்து செல்லக்கூடியவர். அவர் சமீப காலமாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, அது திமுக உடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக, அவர் அழுத்தத்தின் திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் இப்படி மாதிரி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். இதனால் திமுக நம்முடைய திருமாவளவனை சகோதரரை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி என்ன வேணால் செய்வாங்க அப்படின்ற அடிப்படையில் கூட இது இருக்கலாம். ஆனால் திருமாவளவனை மிரட்டவோ உருட்டவோ முடியாது. அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், திண்டுக்கல் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசிய பேச்சு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா இருக்கு. கூட்டணிக்கு வரவங்க எல்லாம் 50 கோடி 100 கோடி அப்படின்றது.
ஏங்க அவர் என்ன ஏங்க இதெல்லாம் கட்சி செயல்வீர கூட்டத்தில் 1000 பேசுவாங்க. அதை போய் நான் பேசாத கூட பேசுனதா ஒரு டிவி காரன் கூட ஒரு இது பண்ணி போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி நான் தான் அப்படின்னு. எப்போவுமே நான் தான் எந்த அதிமுக தொண்டனும் சொல்ல மாட்டான். எப்பவுமே எவனுமே சொல்ல மாட்டான். அவன் அதிமுக தொண்டனே கிடையாது. டேய், இது எங்கள் கட்சிடா, நாங்கள் வளர்த்த ஊற்றி வளர்த்த கட்சி இல்லையா அதிமுகன்றது. புரட்சி தலைவர் காலத்தில் டவுசர் போட்ட காலத்துலேருந்து எம்ஜிஆர் அவர் உருவாக்கின கட்சி இருக்கணும்னு நினைப்பனா இருக்க மாட்டேனா? அதில் இன்னைக்கு தலைமை பண்புல இருக்கிறவர் நினைப்பான். அதை பற்றி ஒரு கட்டுரை, அதுக்கு நிறைய பேர் வியூவர்ஸ் பார்க்குறாங்க. ஆக இதெல்லாம் வந்து இது வந்து அலுவலகத்தில் பேசுனது யார்? அவர் வந்து கேஷுவலாக கட்சிக்காரங்கிட்ட சொல்கிறார், நம்ம வலுவாக இருக்கணும் அப்படின்னு பொருளாளர் சொல்கிறத அடிப்படையில் அதை பேசியிருக்காரு. அதை எடுத்து டிவியில் போட்டு நீங்கள் அப்படி இப்படின்னு பத்திரிகையிலையும் போட்டு எங்களை எங்கிட்ட மட்டம் தட்டணும்னு நினைக்கிறேன். நீங்கள் தட்ட தட்ட எங்களை தலைவரை அப்படி தான் பேசுனாங்க. தலைவர் கடைசியில் ஜிங்குன்னு வந்து நின்றார். 3 தடவை அசைக்க முடியாமல் வனவாசம் போக வச்சார் திமுக. அதே மாதிரி எடப்பாடியார், இந்த நீங்கள் கொடுக்குற அழுத்தம், நீங்கள் கொடுக்குறது அப்பா நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா எங்களை தான்ப்பா போட்டு வாட்டி வதைக்கிறார். கொடியே தப்பான்றாரு, குழு அமைன்றாரு, இப்போவே அந்த கிளைக்கழகம் அமைங்கன்றாரு, எல்லாம் செய்கிறார். அவர் பார்த்தா பம்பரமா இதுவரைக்கும் கட்சியில் இல்லாத புதுமையெல்லாம் காடை கையில் கொண்டு போய் கொடு அப்படின்றார் எங்கள் பொதுச் செயலாளர். காடை கையை இது மாதிரி எந்த கட்சியிலையாச்சும் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரா? அதுக்கு ஒரு குழு அமைச்சு விடுறாரு. இப்போ இந்த அமைச்சருக்கு குழு அதெல்லாம் செஞ்சுருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு குழு வருது. ஆக இந்த மாதிரி எங்களுடைய வேகமே தனி. மக்கள் எங்க பக்கம்ப்பா, மக்கள் எங்க பக்கம் இருக்கிறத அரவணைச்சு அவங்கள கொண்டு போய் ஓட்டுச்சாவடி கொண்டு போகணும். அதுக்கான பணியில செய்யுங்க, நான் மற்றதை பார்த்துக்கிறேன்னு இருக்காரு. மற்றது எதுவுமே இல்லை.
ஆனா எல்லா
என்ன தம்பி நீ எங்க இருக்கீங்க? என்ன ராஜ்குமார், இப்ப நீ அப்ப மதுரையில தொடங்காத மாதிரி இல்லை நினைக்கிற, இப்ப தொடங்காத மாதிரி இல்லப்பா நினைக்கிற. நாங்க அப்படியே இது பண்ணிட்டோமே.
போராட்டம் வந்து சார், அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீரா மட்டும் இருந்துச்சா?
மதுரையில பல்வேறு பகுதியில் போராட்டம் நடக்குது.
ஏன்னா வந்து தனிப்பட்ட கொலைகளுக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆர்.எஸ். பாரதி சொல்றாரு. இன்னொன்னு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சு, அது எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஏப்பா, தோட்ட தொழிலாளர்கள் யாரு ஆட்சியில் நடந்துச்சு? தோட்ட தொழிலாளர் துப்பாக்கி சூடு, தேயிலை தோட்ட தொழிலாளர் திருநெல்வேலியில மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் துப்பாக்கி சூடு யாரு ஆட்சியில் நடந்தது? ஒரு பைசா குறைக்க சொல்லி மின்சார கட்டணத்தை குறைக்க சொல்லி போராட்டம் பண்ண விவசாயிகள் மீது துப்பாக்கி பாயாம குண்டு பாயாம பூவா விழுகும் அப்படின்னு சொன்னவர் தானே நம்ம கலைஞர். அப்புறம் வெண்மணி சம்பவம் எடுத்துங்க. வெண்மணி சம்பவம் இதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது? இதெல்லாம் வந்துங்க ஜாக்கிரதையா நடந்தது. எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது ஒரு சம்பவம். அதை ஒரு பெருசா அதை சட்ட ஒழுங்குன்ற எடுத்துக்கிற கூடாது. இப்ப நடக்கிறதா சட்ட ஒழுங்கு. கள்ளக்குறிச்சியில சாராயம் காய்ச்சி, கள்ளச்சாராயம், போதை பன்மு. இன்னைக்கு பாத்துங்களா, எந்த ஆட்சி காலத்திலயாச்சும் மாணவிகள் குடித்துட்டு ஆட்டம் போடுற, பஸ்ஸில் ஆட்டம் போடுறத பார்த்துங்களா? மாணவிகள் நம்ம எதிர்கால சந்ததிங்களுங்க. நம்ம இந்த நாட்டை வழிநடத்த போற, வல்லரசை உருவாக்க போற நம்முடைய இளம் சிங்கங்கள் இன்னைக்கு எந்த வழியில போறாங்க? காலையில எந்திரிச்சா ஒவ்வொரு தாய்மாரும் மடியில நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது. பிள்ளை ஜாக்கிரதையா வரணுமே. 12வது வகுப்பு எங்க அம்மா என்ன செஞ்சாங்க, 10ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரையும் படிக்கிறதுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. இவங்க ஆட்சியில கஞ்சா கொடுக்குறாங்க, பீர் கொடுக்குறாங்க. இதுதானே இன்னைக்கு நடக்குது. எங்க வச்சாலும் குடிக்கிறாங்க பிள்ளைகளே. பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளத்தை தவிர்த்து குடிக்குது. ஆணும் பெண்ணும் மாணவர்களும் மாணவிகளும் கலந்துட்டாங்க. இது எந்த ஆட்சியிலேயாச்சும் எங்க ஆட்சியில் நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. ஆர்எஸ் பாரதி அண்ணன்கிட்ட கேளுங்க, இல்லைங்க டிகேஎஸ் இளங்கோன்ட்ட கேளுங்க, எங்க ஆட்சியில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. சரி தம்பி வாங்க பார்ப்போம். ஆனால் மதுரை காவல்துறை இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. மாறிக்கிறணும், தங்களை குணத்தை மாற்றிக்கணும். நாங்கள் இது வரைக்கும் சட்டத்துக்கு புறமாக நடந்தது. இப்போ கூட இந்த மாதிரி இந்த இதையும் எடுத்துக்கோங்க. அதையும் ஏங்க திமுக 53 அடிக்கு மேலே ஏற்றலாம், நாங்கள் ஏற்றக்கூடாதா? அவங்க 105 அடி ஏற்றலாம் மதுரையில் திமுக கொடி ஏற்றலாம், நாங்கள் ஏற்றக்கூடாதா? என்னப்பா நியாயம்?
ஆனா இப்ப 52 அடியில ஏத்திட்டோமா இல்லையா?
இல்லையே, இல்லையப்பா. இப்ப இல்லைன்னா ஏன் கொதிக்கிறேன்?
இப்ப எத்தனை அடி கொடிண்ணே இது?
இது சாதாரண 25 அடி.
சரிண்ணா சரிண்ணா சரி.
அதனால சரி வாங்க, சரி வாங்க.